இந்திய தபால் நிலையத்தின் தொடர் வைப்பு ஆர்டி திட்டம் மாதந்தோறும் சிறு தொகையை முதலீடு செய்து பாதுகாப்பான வருமானம் பெற உதவுகிறது. தற்போது ஆறு புள்ளி ஏழு சதவீதம் வட்டி வழங்குகிறது இந்த திட்டம். இது உறுதியான வருமானம் தேடுபவர்களுக்கு ஒரு சிறந்த தேர்வாகும். இந்தியாவில் சேமிப்பு பழக்கத்தை வளர்க்கவும் எதிர்கால தேவைகளுக்கு பாதுகாப்பான நிதி உருவாக்கவும் விரும்புபவர்களுக்கு இந்திய தபால் நிலையம், அதாவது இந்திய அஞ்சல் வழங்கும் தேசிய சேமிப்பு தொடர் வைப்பு திட்டம் ஒரு சிறந்த தேர்வாக உள்ளது. மத்திய அரசின் ஆதரவுடன் செயல்படும் இந்த திட்டம் மாதந்தோறும் சிறு தொகை முதலீடு செய்து உறுதியான வருமானம் பெற உதவுகிறது. முக்கியமாக இது சந்தை நிலவரத்தை சார்ந்தது அல்ல என்பதால் பங்குச்சந்தை ஏற்றத்தாழ்வுகளால் பாதிக்கப்படாது. Post Office RD என்பது மாதாந்திர சேமிப்பு திட்டம். இதில் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒரு நிரந்தர தொகையை செலுத்தி ஐந்து ஆண்டுகள், அதாவது அறுபது மாதங்கள் முதலீடு செய்ய வேண்டும். இதில் கிடைக்கும் வட்டி மூன்று மாதம் ஒரு முறை, அதாவது காலாண்டு சேர்க்கப்பட்ட கூட்டு வட்டி அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. தற்போது இந்த திட்டத்திற்கு வருடத்திற்கு ஆறு புள்ளி ஏழு சதவீதம் வட்டி வழங்கப்படுகிறது. மேலும் ரூபாய் நூறு முதல் முதலீட்டை தொடங்க முடியும். ரூபாய் பத்து மடங்குகளில் செலுத்தலாம். அதிகபட்ச முதலீட்டு வரம்பு இல்லை என்பது இதன் மற்றொரு பலமாகும். இந்த கணக்கை பெரியவர்கள் மட்டுமின்றி பத்து வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட குழந்தைகள் தங்களது பெயரிலேயே தொடங்கலாம். கூட்டு கணக்கு வசதியும் உள்ளது. பணம் செலுத்தும் முறையில் பணம், செக், ஆன்லைன் டிரான்ஸ்பர் போன்ற வசதிகள் கிடைக்கின்றன. சேமிப்பு கணக்கை இணைத்தால் மாதந்தோறும் தொகை ஆட்டோ டெபிட் முறையில் செலுத்த வேண்டும். ரூபாய் இரண்டாயிரம் மாதம் என்ற கணக்கில் ஐந்து ஆண்டுகள் முதலீடு செய்தால் மொத்தமாக நீங்கள் செலுத்தும் தொகை ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஆகும். கணக்கீட்டின் அடிப்படையில் இந்த முதலீட்டிற்கு முதிர்ச்சியில் ரூபாய் ஒரு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்று முப்பத்தி இரண்டு வரை தொகை கிடைக்கும். அதாவது உங்கள் சேமிப்புக்கு மேலாக சுமார் ரூபாய் இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்று முப்பத்தி இரண்டு வருமானம் பெற வாய்ப்புள்ளது. குறைந்த ஆபிப்பு மற்றும் நம்பகமான வருமானம் தேடும் குடும்பங்களுக்கு இது பயனுள்ள சேமிப்பு திட்டமாக பார்க்கலாம்.